என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்னோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட கோல் என்ன அப்படின்றதும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இயர் ஃபுல்லும் ஒவ்வொரு மாதமுமேவும் எப்படி சேமிக்கிறதுக்கு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ற ரெண்டு விஷயத்தை இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கோல் ஃபிக்ஸ் பண்ணும்போது, ஃபினான்ஷியலாக ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன மிஸ்டேக் பண்ணினேன், அதனால் என்னால் வந்து அந்த கோலை வந்து நிறைவேற்ற முடியலை அப்படின்ற விஷயமும் இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறீங்களா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல்
நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கோல் வச்சுருந்தேன் இல்லையா? என்னென்ன கோல் வச்சுருந்தேன், எதை அச்சீவ் பண்ணியிருக்கிறேன், எதை என்னால் அச்சீவ் பண்ண முடியல, எதனால் அச்சீவ் பண்ண முடியல, அந்த விஷயங்களை ஃபஸ்ட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிடுறேன். அப்படின்னா தான் கோல்ன்றதை எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கோல் ஃபிக்ஸ் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் கோல் அப்படின்னு ஒன்று வந்து நான் எடுத்துக்கிட்டதே கிடையாது. லைஃப் வந்து போகிற போக்கில் போய்கிட்டே இருந்துச்சு. இப்போது கோலுக்கான எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு கிடச்சிருக்கு லாஸ்ட் ஒன் இயரில். ஃபஸ்ட்டு என்ன கோல்ஸ் செட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா டெபிட் ஃப்ரீ. எவ்வளோ எனக்கு டெபிட் இருக்குது அப்படின்றதையும் நான் இங்கே வந்து ஷேர் பண்ணலை, உங்கள் கூட நான் ஷேர் பண்ணலை. ஆனால் டெபிட்டுக்கு மட்டும்தான் நான் வந்து லாஸ்ட் இயர் ஃபுல்லுமேவும் கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறேன். முக்கால்வாசி வந்து குறைச்சிருக்கு, இன்னும் கால்வாசி வந்து எனக்கு இருக்க தான் செய்யுது. அப்போ நான் பேலன்ஸ் இந்த இயருமேவும் எனக்கு இந்த டெபிட்டுக்காக மட்டுமே போக போதா அப்படின்றது தான் எனக்கு ஒரு கொஷின் மார்க்காகவே இருந்துகிட்டு இருக்குது. அதுக்கு எப்படி பிளான் பண்ண போகிறேன் அப்படின்றதையும் நான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கோலை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அடுத்து எஸ்எஸ்ஒய் பிபிஎஃப் இது ரெண்டுமேவும் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணதோடு சரி, அதுக்கான அமௌண்ட்டை வந்து பே பண்ணிக்கிட்டே இல்லை. அதனால் இந்த இயரில் நான் கண்டினியூவாக பே பண்ணணும் அப்படின்றதும் இருக்குது. எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு ஒன்று எப்போவுமே இதை மட்டும் நான் மறக்காமல் எடுத்து வச்சுருவேன். இப்போ வரைக்கும் அதை நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். என்றைக்குமே என்ன என்கிட்ட வந்து எமர்ஜென்சிக்கு கேஷ் இல்லை அப்படின்ற சுச்சுவேஷன் என்றைக்குமே வந்தது கிடையாது. அது வந்து சின்ன சின்ன பணமாக இருக்கிற வரைக்கும், பெரிய பணமாக வந்து நான் இன்னும் பல்காக சேர்க்க ஆரம்பிக்கலை. அப்படி சேர்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டுமேவும் இருக்குது. ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக போட்டே ஆகணும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ வரைக்கும் பண்ண முடியலை. இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பாக பே போட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு கோல் வந்து இருக்குது. அடுத்து என்னோட இன்கம் வந்து பண்ணியே ஆகணும், எனக்கான ஒரு இன்கம் வந்து உருவாக்கியே ஆகணும் அப்படின்னு நான் நினச்சேன். அது என்னால் பண்ண முடியல. எல்லாத்துக்குமேவும் இங்கே மணி அப்படின்றது தான் மிடில் கிளாஸாக பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பார்ட்டாக இருக்குது. பணம் இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்து நம்ம க்ரோத் ஆகணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த இடத்துல பணம் தான் வேணும். இருக்கிற பணம் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒன்று கடன் அடைக்கிறோம், இல்லை தேவையான ஒன்று வாங்குகிறோம், இப்படி வந்து போய்கிட்டே இருக்குது இல்லையா? ஒரு பேலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ண என்னாலையும் இன்னும் முடியவே இல்லை.
அது எப்போ முடியுது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்காக முடியலை அப்படின்னு சொல்லி விட்டுட்டும் இருக்க முடியாது. இதனால தான் நான் வந்து ரொம்ப டிப்ரெஷனும் ஆனேன். என்னால் தொடர்ந்து வீடியோஸ் கொடுக்க முடியாததுக்கு முக்கியமான காரணமேவும் எனக்கான ஒரு இன்கம்மை எடுக்க முடியலையே அப்படின்ற பெரிய வருத்தம் மட்டும்தான். பாசிவ் இன்கம் அப்படின்ற ஒன்றை உருவாக்கி ஆகணும் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன், சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. எந்த சுச்சுவேஷன் இப்போதைக்கு எங்களுக்கு வந்து கிடையாது. பாசிவ் இன்கம்மை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம், எது எதெல்லாம் பாசிவ் இன்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. சின்னதாக ஒரு ட்ராவல் ட்ரிப் போகணும், அதுக்காக கொஞ்சமாச்சும் மணி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். எல்லா மிடில் கிளாஸுமே ஆசைப்படுற ஒரு விஷயம் இதுதான். நமக்காக ஒரு ரெண்டு மூணு நாள் போகணும், எதை பற்றியுமே யோசிக்கக்கூடாது, அங்கே வந்து நமக்கான நேரத்தை நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அங்கேயும் மணி அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான். இந்த பணம் தானே அங்கே தேவை, இதை கடன் வாங்கி இப்படி ஒரு ட்ரிப் போகணுமா? அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் ஒரு கடனோ எதோ ஏதோ ஒரு பிரச்சனையோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போயும் நம்ம அதை பற்றியே தான் நினச்சிட்ருப்போம். அதெல்லாம் தேவையா அப்படின்ற சுச்சுவேஷனும் வரும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நான் அஞ்சு சவரன் கோல்டு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நான் மூணு சவரன் வாங்கிட்டேன் எப்படியோ முட்டி மோதி. இதே இது கொஞ்சம் பெருசாக ஆசைப்படலாமே அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா, அதுக்காக போராடவும் செய்யணும் இல்லையா? எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து ரொம்ப ரொம்ப பேட் இயராக தான் இருந்துச்சு. பேடுன்னு சொல்லக்கூடாது, நம்ம நம்மளோட எண்ணங்களுக்கு வந்து ரொம்ப பவர் இருக்குது அப்படின்னு நான் வந்து நம்புவேன். முடிஞ்சதுனால நான் வந்து சொல்கிறேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ரொம்ப புதுசாக பிறந்திருக்கு அப்படின்னு நான் சொன்னதுக்கான காரணமும் அதுதான். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து ஃபினான்ஷியலாக மணி அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அது எங்கேருந்து க்ரியேட் ஆகுது? சேல்ரியிலேருந்து தான். அந்த சேல்ரி கூட எங்களுக்கு வராத சுச்சுவேஷன் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நடந்துச்சு. இவ்வளோ நாள் மேரேஜ் ஆகி இப்போ வரைக்குமேவும் சேல்ரி கொஞ்சம் டிலே ஆகி வந்தாலுமேவும் ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த சேல்ரி கூட வராத சுச்சுவேஷன் எனக்கு இந்த வருஷம் நடந்துச்சு. இதால் மணியால் நிறையா விஷயங்களை நம்ம இழப்போம்னு சொல்லுவோம் இல்லையா? இழந்த மாதிரி நான் நினச்சிக்கிட்டேனா அப்படின்னு கூட எனக்கு தெரில. அந்த மாதிரியான சுச்சுவேஷனும் எனக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நடந்துச்சு. இதை விட எவ்வளவோ பெரிய பெரிய ப்ராப்ளங்கள் எல்லாத்தையுமேவும் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன் twenty twenty two twenty three அப்படின்லாம் சொல்லிட்டு. அதையும் தாண்டி எனக்கு இந்த வருஷம் என்னன்னு தெரில, இன்கம் ஸ்டாப் ஆனதுனால ரொம்ப பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏதாவது ஒரு இடத்துல இருந்து மணி வந்துக்கிட்டே இருக்கணும். மணி வந்தால் மட்டும்தான் கேஷ் ஃப்ளோ அப்படின்றது இருக்கும். ரொட்டேஷனுக்கு நம்மளுக்கு பணம் வேணும் இல்லையா? எங்கேருந்துமே அமௌண்ட் வராது அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணிட முடியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எங்கள் பெங்களூர் வந்ததுக்கப்புறமா எங்களோட சுச்சுவேஷன் ரொம்பவே டல்லாயிருச்சு. பார்க்கலாம், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எல்லாமே மாறும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வருஷத்தை ரொம்ப புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னோடய கோல் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிளாக தான் கோல் வச்சுருக்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கோலை வந்து ரொம்ப பெருசாக வச்சுக்கக்கூடாது அப்படின்னு நான் வந்து நினச்சிருக்கேன்.
கோலை ஏன் பெருசாக வச்சுக்க கூடாதுன்னு நினச்சேன்னா, அதனால் நான் டிப்ரெஷன் ஆகக்கூடாது. இதை என்னால் பண்ண முடியலையே, இது என்னால் பண்ண முடியலையே அப்படின்ற வருத்தம் மட்டும்தான் எனக்கு அதிகமாக இருக்குது. ஏன் பண்ண முடியலை அப்படின்ற யோசிக்கிற இடத்துக்கு வந்து போகவே முடியல. எல்லாரும் இந்த சுச்சுவேஷன் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. போக முடியல அப்படின்னா அதுக்கும் நம்ம ஏதாச்சும் பண்ணணும் இல்லையா? ஒருத்தங்க தான் இன்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க சைட்லேருந்து இன்கம் வராது. நம்மளும் பண்ணணும்னு நினச்சோன்னா வீட்டில் இருக்கிறவங்கள விட்டுட்டு போக முடியாது. நான் சொல்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னோடய கோலை எப்படி ரொம்ப சிம்பிளாக வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னோடய கோல்டு மாதம் மாதம் ஒரே ஒரு கிராம் கோல்டு வாங்கணும் அப்படின்றது ஆசை. இதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய கோல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே அப்படி தானே இருக்கும். இங்கேயும் சேல்ரி அப்படின்றது தான், இன்கம் அப்படின்றது தான் ரொம்ப பெரிய இடத்த வந்து வகிக்குது. பார்க்கலாம், கண்டிப்பாக வாங்கிடுவேன் அப்படின்ற நம்பிக்கையோடு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நிச்சயமாக இந்த மாதம் வந்து கோல்டு காயின் தான் வாங்க போகிறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மாதம் அமௌண்ட் ரெகுலராக வருதா வரலையா அப்படின்றத செக் பண்ணிட்டு தான் இது வந்து கோல்டு சீட் போடுறதா அப்படின்றத நான் வந்து டிசைட் பண்ணுவேன். கோல்டு சீட் போடுறேன் அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். கோல்டு சீட் போடாமல் மாதம் மாதம் கோல்டு காயின் வாங்கினேன் அப்படின்னா உங்கள் கூட வந்து ரெகுலராக இந்த மாதம் இந்த கோல்டு காயின் வாங்கியிருக்கேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த பன்னெண்டு மாதமுமேவும் பன்னெண்டு கிராம் வாங்கணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோடய டார்கெட். அதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. போன வருஷம் நான் ஒரு கிராம் கூட வாங்கலை. அதுதான் எனக்கு என்ன சொல்கிறது, டிஜிட் கோல்டு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயும் கொஞ்சம் கூட நான் வந்து வாங்கியிருக்க மாட்டேன். டிஜிட் கோல்டு இருக்கிறதுனால அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் போட்டு ஒரு அரை கிராம் வாங்கி வச்சுருக்கிறேன். அது கூட கொஞ்சம் அமௌண்ட்டை சேர்த்து போட்டு இந்த மாதம் ஒன் கிராம் வாங்கலாம் அப்படின்ற பிளான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பொங்கலுக்கு வந்து ஊருக்கு போகிறேன். பொங்கலுக்கு ஊருக்கு போகிற போது கோல்டை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். செகண்ட் வந்து சொன்னேன் இல்லையா, ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாதம் தான் எனக்கு டார்கெட் வச்சுருக்கிறேன். இந்த மூணு மாதத்துக்குள்ளே நான் வந்து இந்த ஹெல்த் இன்சூரன்ஸும் எடுத்தே ஆகணும். இதுக்கும் சொன்னேன் இல்லையா, சேலரி ரெகுலராக வந்துச்சுன்னா தான் என்னால் எல்லா விஷயத்தையும் வந்து ரெகுலராக பண்ண முடியும். நான் இந்த மாதமே பண்ணி ஆகணும் அப்படின்னு நான் எனக்காக டார்கெட் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அது நடந்தால் தான் பண்ண முடியும். நடக்கலை அப்படின்னா நான் தான் வருத்தப்பட போகிறேன். அதனால் மூணு மாதம் டார்கெட் வச்சுருக்கிறேன். இந்த மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாதம் வந்து டேக்ஸ் ஃபைல் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்தேன் அப்படின்னா டேக்ஸில் வந்து கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு பேஸில் தான் இந்த மூணு மாதத்தை டார்கெட்டாக வச்சுருக்கிறேன். ஜொல் லோன் இருக்குது. ஜொல் லோனுக்காக கொஞ்சம் கூட இப்போ வரைக்கும் அமௌண்ட்டு பே பண்ணவே இல்லை. வச்சு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. அதுக்காக அமௌண்ட்டு பே பண்ண ஆரம்பிக்கணும். ரிலேட்டிவ் கிட்ட வாங்கின அமௌண்ட்டை மட்டும்தான் இப்போ வரைக்கும் நான் செட்டில் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அது போக வெளியில் என்ன அமௌண்ட்டு வந்து நாங்கள் கொடுக்க வேண்டியது இருந்துச்சோ அது ஃபுல்லும் தான் லாஸ்ட் இயர் வந்து டோட்டலாக செட்டில் பண்ணி முடித்தோம்.
இந்த இயர் வந்து டோட்டலாக ஜுவல் லோனை வந்து பே பண்ணிவிட்டு கிளியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. ரெண்டு லோன் இருக்குது. ரெண்டில் ஒன்றாச்சு இந்த வருஷத்தோட முடிவில் வந்து நான் க்ளோஸ் பண்ணுவேன். ரெண்டில் ஒன்று அது கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி. அடுத்து ஃபோக்கஸ் ஒன், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸாக நான் வந்து அதை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது பண்ணணும் அது பண்ணணும், இது வந்து எனக்காக இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு எதையுமே பண்ண முடியலை. உங்களுக்கே தெரியும் நான் நிறைய பண்ண போகிறேன் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி எதையுமே ஷேர் பண்ணக்கூடாது, செஞ்சுட்டு தான் இனிமேல் பேசணும் அப்படின்னும் நான் நினச்சிருக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்குன்னு சில கோல்ஸ் வச்சுருப்பீங்க இல்லையா?
நம்ம வந்து என்ன.
அப்படி நம்மளுக்காக சின்ன சின்ன விஷயங்களை கூட யோசிக்க மறந்துடுறோம். இதுக்காக செல்ஃப் கேர் அப்படின்ற ஒன்றை எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். செல்ஃப் கேர் அப்படின்றது நம்ம எல்லாருமேவும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இது வந்து ஹெல்த்துக்காக மட்டுன்றது கிடையாது. ஹெல்த் கேர், ஹேர் கேர் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமேவும் நம்ம பண்ணி ஆகணும். குடும்பத்துக்காக ஓடிட்டே இருக்கிறோம், ஆனால் நமக்காக ஒரு நிமிஷம் கூட நிற்க மாட்டேங்கிறோம். இந்த விஷயத்த இந்த வருஷத்தில் நான் ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்த்து பார்த்து எனக்காக சில விஷயங்களை நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எப்படி மேரேஜுக்கு முன்னாடி இருந்தேனோ அதில் கொஞ்சமாச்சும் இப்போ பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைங்க வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு தேவையானதை அவங்களே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனியும் உனக்கானதை நீ பார்க்க மாட்டியா அப்படின்னு என்னை பார்த்து நானே ஒரு கொஷினை கேட்டுக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் கேட்டுட்டு உங்களுக்காக என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அப்படி எனக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு அப்போ அப்போ வந்து அப்டேட் கொடுக்குறேன். அடுத்தது சேவிங்ஸ் பார்க்கலாமா? இந்த மந்த்து வந்து என்னோடய சேவிங்ஸாக நான் டென் தௌசண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த மந்த் அப்படின்றத தாண்டி இந்த இயர் ஃபுல்லும் இந்த சேவிங்ஸை வந்து என்னால் கண்டிப்பாக பண்ண முடியும், கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்குறேன். எமர்ஜென்சிக்காக ஒரு தௌசண்ட் ருபீஸ் அப்படின்றத எப்போவுமே எடுத்து செப்பரேட் பண்ணிடணும். கோல்டுக்காக நான் ஃபோர் தௌசண்ட் கொடுத்துருக்குறேன். ஏன் அப்படின்னா மாதம் மாதம் ஒரு கிராம் வந்து நான் கோல்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்காக கோல்டுக்காக நாலாயிரரூபா கொடுத்துருக்குறேன். மிச்சம் இருக்கிற நாலாயிரம் ரூபாய்க்கு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டால், என்னோடய எக்ஸ்பென்சஸை கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் நான் வந்து இதை பண்ண முடியும். இல்லை நான் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ராவாக இன்கம்மை ரெடி பண்ணணும். ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணால் தான் என்னால் அடுத்து இருக்கிற நாலாயிரம் ரூபாயை ரெடி பண்ண முடியும். அடுத்து இன்சூரன்ஸ் சொன்னேன் இல்லையா, ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ அமௌண்ட் எவ்வளோ பேக்கேஜ் எடுக்க போகிறேன் அப்படின்றதெல்லாம் இன்னும் நான் டிசைட் பண்ணல. ஹெல்த் இன்சூரன்ஸ் பேசிவிட்டு நான் வந்து எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து எடுக்க போகிறேன், அதை வந்து மந்த்லி எப்படி நான் ஸ்ப்ளிட் பண்ண போகிறேன் அப்படின்றது தான் இந்த இடத்துல கொடுத்துருக்குறேன். நான் வந்து மேக்ஸிமம் அமௌண்ட்டு டூ தௌசண்ட் கொடுத்துருக்குறேன். இதை விட கம்மியாக வர்றதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. டூ தௌசண்ட் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேன். அடுத்து எஸ்எஸ்ஒய் மட்டும் இருக்கட்டும். எஸ்எஸ்ஒய் பிபிஎஃப் ரெண்டுமே அக்கௌண்ட் இருக்குது. ரெண்டில் எஸ்எஸ்ஒயில் மட்டும் டூ தௌசண்ட் போடலாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பேருக்குமேவும் ஆளுக்கு தௌசண்ட் தௌசண்ட் அப்படின்ற மாதிரி. அடுத்து வெக்கேஷனுக்காக ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து பிளான் பண்ணுறேன். ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னா பன்னெண்டு மாதத்தையும் சேர்த்து நம்மளுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் இருக்கும். அதை வச்சு சின்னதாக ஏதாவது ஒரு ட்ரிப் போகலாம் அப்படின்ற பிளான் வந்து இருக்குது. அப்போது டோட்டலாக வந்து நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு சேவிங்ஸ் பிளான் கொடுத்துருக்குறேன்.
இந்த மாதம் என்னோட பட்ஜெட் பிளான் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜனவரி மாதம் உங்களுக்கு வந்து மணி சேவிங் சேலஞ்ச் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. தொடர்ந்து ஒன்று ஒன்றா பேசலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் வந்து இன்னும் பிளானர் வந்து வாங்கலை. வாங்கினதுக்கப்புறமா பிளானர் நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன், என்ன மாதிரியான பிளானர் நான் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.